எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்ல கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாள் காலையிலும் வந்து நான் உங்களை சந்திப்பதும் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களை செபிக்கிற, தாங்குகிற, எங்களோடு கூட இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது, அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நன்றாய் கவனிங்கள், கர்த்தருடைய சித்தம் உங்களை உயர்ந்த இடத்தில் வாசம் பண்ண வைக்க வேண்டும், உயர்ந்த இடத்தில் உங்களை வைக்க வேண்டும், உயர்ந்த இடத்தில் மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தம் பிரியமானவர்களே. எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு சொல்லுகிறது, உயர்ந்த இடங்களில் உயர்ந்த இடத்தில் உங்களை வாசம் பண்ண வைப்பேன் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து வாய்க்க உங்களை பார்த்து வாக்குத்தத்தம் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதர், நான் எத்தனையோ நாட்களாய் காத்திருக்கிறேன், எனக்கு உயர்வு வரவே இல்லை. எத்தனையோ நாட்கள் நான் காத்திருக்கிறேன், எனக்கு மேன்மை வரவில்லை. எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கிது, எனக்கு பின்னாடி பிஸ்னஸ் ஆரம்பித்தவங்க நல்லா பண்ணுறாங்க, எனக்கு பின்னாடி ச சபைக்கு வந்தவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கிடைக்கிது, ஆனால் எனக்கு மாத்திரம் ஏன் கிடைக்கவில்லை என்று சொல்லி பல யோசனைகள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கலாம். பல யோசனைகள் கலங்கி சோர்ந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து ஞாபகப்படுத்துகிறது என்ன தெரியுமா? கர்த்தர் சொல்ல அழகான வார்த்தை பாருங்கள், அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். நீ உயர்ந்த இடத்தில் உன் ஸ்டேட்டஸ் எப்பவும் உயர்ந்திருக்கும், ஃபினான்ஷியலி உன்னுடைய லெவல் உயர்ந்திருக்கும், உன்னுடைய குடும்பம் எப்பொழுது உயர்ந்திருக்கும், உன் பிள்ளைகளின் வாழ்க்கை எப்பொழுதும் உயர்ந்திருக்கும், உன் சுற்றார் உற்றாருக்கு முன்பாக நீங்கள் எப்பொழுதும் உயர்ந்திருப்பீர்கள் கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த உயர்வு நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே அதிகாரத்தில் மேலே இருக்கிற வசனம் சொல்லுகிறது, ஏசாயா முப்பத்தி மூன்று பதினைந்து சொல்லுகிறது, நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி என்று சொல். நீதியாய் நடக்க வேண்டும். இரண்டாவது, செம்மையானவைகளை பேச வேண்டும். நம்முடைய வாயின் வார்த்தை மிக மிக அவசியம். நம்முடைய வாயில எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வேர்ட்ஸ் ஒரு நாளும் நம்ம வாயிலிருந்து வரவே கூடாது. வசனம் சொல்லுகிறது, நன்மையும் தீமையும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லி. அப்போ நம்முடைய வாயின் வார்த்தை மிகவும் ஜாக்கிரதையாக செம்மையான வார்த்தையாக இருக்க வேண்டும். செம்மையான காரியங்களை செய்யும் பொழுது உண்மையாகவே நான் சொல்கிறேன் பிரியமானவர்களே, நீங்கள் பூமியில் உயர்ந்த ஸ்தலங்களில் நீங்கள் வாசம் பண்ணுவீர்கள். நீங்கள் உயர்ந்திருப்பதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கர்த்தர் ஒப்புக்கொடுக்கிறேன். கர்த்தரை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து கனப்படுத்தி உங்கள் பிள்ளைகளை உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்த ஆசீர்வதி அப்பா. உடைய மன விருப்பங்களின்படி எல்லா காலத்திலும் சிறந்திருப்பார்கள். அது பூமியில வாழ்ந்த நாட்கள் உடைய பிள்ளைகள் நட்சத்திரமாய் இருக்கட்டும்.
எங்களுடைய நட்சத்திரமாக இருக்கட்டும் ஐயா. கனப்படுத்தி ஆசீர்வதி. உங்கள் நாமத்தை மகிழ்ச்சி இயேசுவின் நாமத்தை ஜெபிக்க எங்கள் ஜீவனுக்கு ஆமென். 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 God bless.